அனைவருக்கும் வணக்கம். அட்சய திருதி நாட்களில் நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் நாம் அட்சய திருதி என்பது வாங்குவதற்கு மட்டுமல்ல, தானம் செய்வதற்கும் சிறந்த நாள். கஷ்டத்தில் இருக்கும் ஏழை மக்களுக்கு அட்சய திருதி அன்று உங்களால் முடிந்த தானம் செய்யுங்கள். மறந்தும் இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் செஞ்சு விடாதீங்க, கட்டாயம் உங்கள் வீட்டில் வறுமை வரும். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அட்சய திருதி நாட்களில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி வழிபட வேணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அட்சய திருதி என்பது சித்திரை மாதத்தின் சுக்லபட்சம் பதினான்காவது நாளில் அட்சய திருதி கொண்டாடப்படுது. அட்சயம் என்றால் அல்ல அல்ல குறையாது என்ற பொருள். இந்த ஆண்டு மே பத்தாம் தேதி காலை நான்கு பதினேழு மணிக்கு திருதியை திதி தொடங்கி அதே சமயம் மே பதினொன்றாம் தேதி மதியம் இரண்டு ஐம்பது வரை முடிவடையும். அட்சய திருதி அன்று மே பத்து மற்றும் பதினோரு ஆகிய இரு தினமும் காலை ஐந்து ஐம்பத்தி மூன்று முதல் மதியம் பன்னிரெண்டு பதினெட்டு வரை தங்கம், வெள்ளி போன்றவற்றை வாங்குவது ஆண்டு முழுவதும் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதத்தை தரக்கூடிய நேரமாக இருக்கு. அட்சய திருதியை விஷ்ணு மற்றும் ஸ்ரீ மகாலட்சுமிக்கு உகந்த மற்றும் விருப்பமான பண்டிகை நாள். எனவே தவறுதலாக கூட அன்று அசைவ உணவை சாப்பிடக்கூடாது, மது அருந்தக்கூடாது. அட்சய திருதி அன்று மது அருந்தினால் லட்சுமி தேவியின் கோபத்திற்கு நீங்க ஆளாகலாம். மேலும் வெங்காயம் மற்றும் பூண்டு சேர்த்த உணவுகளை சாப்பிடக்கூடாது என்று சொல்லப்படுது. மனிதனுடைய வாழ்க்கையில பிரச்சனை என்பது நிறையவே இருக்கு. பிரச்சனை இல்லாத மனிதர்கள் யாருமே இருக்க முடியாது. ஆனால் அந்த பிரச்சனையை எப்படி சரி செய்வது? அதற்கான ஒரு ஜோதிட பலன்தான் பவன் நம்பூதிரி அவர்களால் நம்முடைய பிரச்சனைகளுக்கு சிறப்பான முறையில் தீர்வு சொல்லப்படுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேணும்னா ஸ்க்ரீனை தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஜோதிட பலன்களை ரகசியமான முறையில் பார்த்து, அது மட்டும் இல்லாமல் இதற்கான பரிகாரத்தையும் சொல்லக்கூடிய ஒரு ஜோதிடராக தான் ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுது. நிறைய பேர் இவரிடம் ஆன்லைனில் ஜோதிடம் பார்த்துட்டு நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். அட்சய திருதி அன்று வீட்டை அழுக்காக வைத்திருக்க கூடாது. லட்சுமி தேவிக்கு வீடு சுத்தமாக இருக்க பிடிக்கும். அசுத்தமான வீட்டிற்கு லட்சுமி நுழைய முடியாது. எனவே அட்சய திருதி நாட்களில் வீட்டை சுத்தமாக வைத்திருங்கள். அட்சய திருதி நாள் விஷ்ணுவுக்கு உகந்தது என்பதால் விஷ்ணுவுக்கு பிடித்த துளசி இலைகளை பறிக்கக்கூடாது.
தப்பி தவறி கூட இலைகளை பறித்து விடாதீங்க. பிறகு லட்சுமி தேவியின் கோபத்திற்கு நீங்க ஆளாகலாம். அது மட்டும் இல்லாமல் அட்சய திருதி நாட்கள் பக்தியுடன் தேவியை வணங்க நினைப்பவர்கள் தங்கள் உடலையும் மனதையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். யாரிடமும் கோபம், வெறுப்பு, பொறாமை போன்ற உணர்வுகளை கொண்டிருக்காதீங்க. மிகுந்த பக்தியுடன் புனிதத்துடன் அம்மனுக்கு பூஜை செய்ய வேண்டும். அட்சய திருதி அன்று தங்கம் வாங்குவர்கள் இதையெல்லாம் கவனத்துல கொள்ள வேண்டும். தங்கம் வாங்கியவுடன் பலரும் உடனே அதை அணிந்து கொள்வாங்க. அது தவறு என்று சொல்லப்படுது. தங்கம் வாங்கியவர்கள் பெரியவர்கள் கையால் அர்ச்சனை செய்த பிறகு அணிய வேண்டும். இந்த விதிகளை பின்பற்றினால் மட்டுமே அட்சய திருதி உங்களுக்கு பொக்கிஷமாக இருக்கும். இல்லையேன் வறுமை பிடிக்கும் என்று சொல்லப்படுது. இது போல அட்சய திருதி நாட்கள்ல நாம முறையாக லட்சுமி தேவியை நம்முடைய வீட்டிற்கு வரவழைக்க இது போல நீங்க செய்து வந்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு அட்சய திருதி நாட்கள்ல பொன் பொருள் சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. அட்சய திருதி இந்தியாவில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு முக்கியமான பண்டிகை அப்படின்னே கூட சொல்லலாம். அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் தரக்கூடிய இந்த நாட்கள்ல நாம் மகாலட்சுமி தேவியை வீட்டில் வரவழைக்க இது போல செய்து வர வேண்டும். இந்த நாட்கள்ல எதை செய்தாலும் கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டும். அட்சய திருதி நாட்கள்ல நீங்க என்ன செய்ய வேண்டும் மற்றும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். அட்சய திருதி அன்று தங்கம் வாங்கியது வழக்கமாகி விட்டது. ஏனெனில் இந்த நாட்கள்ல தங்கம் வாங்கினால் வருடம் முழுவதும் அதிர்ஷ்டத்தை கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. இந்த நாட்கள்ல நீங்க தங்கம் வாங்கவில்லை என்றால் இந்த ஆண்டு கண்டிப்பாக இந்த ஒரு பொருளை வாங்கலாம். அட்சய திருதி நாட்கள்ல தங்கம் மட்டுமின்றி கார் அல்லது மோட்டார் பைக் போன்றவற்றை வாங்கலாம். இந்த நாட்கள்ல வாகனம் வாங்கினால் பாதுகாப்பாக பயணிப்பதும் நீண்ட ஆயுளை குறிக்கக்கூடியதாக இருக்கு. மேலும் இந்த நாட்கள்ல நீங்க வாகனத்திற்கான சலுகை இருப்பதால வாகனம் வாங்க நினைத்தால் இந்த நாட்கள்ல வாகனம் வாங்குவது நல்லது. அட்சய திருதி அன்று புது வீடு வாங்குவது உகந்ததாக சொல்லப்படுது. புது வீடு வாங்க விரும்பினால் இந்த நாள் சிறப்பான நாளாக இருக்கும். இதனால் தம்பதிகள் ஆசீர்வாதமாக இருப்பாங்க. அதே போல இந்த நாட்கள்ல வீடு கிரகப்பிரவேசம் செய்தால் தீய சக்திகளை விரட்டப்படும். வீட்டில் நேர்மறை ஆற்றல் இருக்கும். நீங்கள் புதிதாக ஏதேனும் தொழில் தொடங்க விரும்பினாலோ அல்லது நீங்கள் விரும்பும் வாழ்க்கை தொடர்பான விஷயங்கள் போன்றவை செய்ய இந்த நாள் உகந்தது. இந்த நாட்கள்ல நீங்கள் செய்யும் எந்த புதிய தொடக்கமும் எதிர்காலத்துல உங்களுக்கு செழிப்பை கொடுக்கும். அட்சய திருதி நாட்கள்ல நல்ல நாளாக கருதப்படுது. அந்த நாள் நல்ல செயல்களை செய்வதற்கான நாள் என்பதால் யாருடைய மனதையும் புண்படுத்தாமல் இருப்பது நல்லது. இந்த நாட்கள்ல யாரிடமும் கசப்பானதாக பேசவோ அல்லது கோபம் கொள்ளவோ வேண்டாம். இதனால லட்சுமி தேவி வருத்தப்படலாம். அட்சய திருதி நாட்கள்ல வீட்டை ஒருபொழுதும் இருட்டாக வைக்கக்கூடாது. ஒருவேளை வீட்டில் ஏதாவது ஒரு பகுதி இருட்டாக இருந்தால் உடனடியாக விளக்கு ஏற்றி விடுங்கள். வீடு இருளாக இருந்தால் லட்சுமி தேவியின் அருள் உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லப்படுது.
அட்சய திருதி நாட்களில் மிகப்பெரிய அதிசயம் இருக்கக்கூடியதாக தான் சொல்லப்படுது. அட்சய திருதி அன்று மறந்தும் நாம் சில விஷயங்களை செய்யக்கூடாது. சில விஷயங்களை செய்யும்போது அதை நம்ம வந்து பெரியவர்களிடம் கேட்டு தான் செய்ய வேணும். இது போல் செய்து வருவதால் கட்டாயம் நமக்கு லட்சுமி தேவியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அட்சய திருதி நாட்களில் எந்த விஷயத்தை செய்தாலுமே அதிர்ஷ்டம் செல்வ வளம் பெருகும் என்பதை நாம் செய்வதில் தான் பெரும்பாலானோர் ஆர்வம் காட்டுகிறாங்க. தவிர எவற்றையெல்லாம் செய்யக்கூடாது, எந்தெந்த காரியங்களை செய்தால் துரதிர்ஷ்டம் சே தேடி வரும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கும் அவற்றை கடைபிடிப்பதற்கும் தவறி விடாதீங்க. அட்சய திருதி அன்று செய்யாமல் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. செல்வ செழிப்பையும் மகிழ்ச்சியும் மகாலட்சுமி வீட்டிற்கு வரவேற்கக்கூடிய நாளாக தான் அட்சய திருதி நாள் இருக்குது. அட்சய திருதி நாட்களில் மகாலட்சுமியையும் மகாவிஷ்ணுவையும் வழிபடுவது சிறப்புக்குரியது. இந்த நாட்களில் விரதம் இருப்பது, தானம் தர்மம் செய்வது, மந்திர ஜபம் செய்வது, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, புதிய தொழில் துவங்குவது, திருமணம் செய்வது உள்ளிட்டவை சிறப்பான பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. பெண்களுக்கு முக்கியமான ஒரு நாளாக தான் அட்சய திருதி சொல்லப்படுது. ஏற்ற சிறப்பான நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாட்களை தான் பெண்கள் தங்கள் கணவரின் அதிர்ஷ்டம் மற்றும் சிறப்பான வாழ்க்கைக்காக வேண்டிக் கொள்கிறார்கள். அட்சய திருதி நாட்களில் தான் திரௌபதி கிருஷ்ண பகவானை வேண்டி அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரத்தை பெற்று பாண்டவர்கள் வனவாசத்தில் இருக்கும்போது அவர்களின் பசியை போக்கியதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருமால் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு சிறப்பான நாளாக தான் இந்த அட்சய திருதி நாள் சொல்லப்படுது. மே பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது அட்சய திருதி. ரோகிணி நட்சத்திரத்துடன் இணைந்து வருவதால் இது கூடுதல் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக கருதப்படுது. இந்த நாட்களில் நம்முடைய வீட்டில் செல்வம் பெருக என்னெல்லாம் செய்ய வேணும், எவற்றையெல்லாம் செய்யக்கூடாது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் எவற்றையெல்லாம் மறந்தும் கூட செய்யக்கூடாது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. அட்சய திருதி நாட்களில் தங்கம் வாங்குவதால் வாழ்க்கையில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இதனால் தங்கம் போன்ற ஆபரணங்கள் வாங்குவது சிறப்பு. இந்த நாட்களில் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அற்புதமான நாள் என்பதால் புதிய தொழில், வியாபாரம் ஆகியவற்றை துவங்கலாம். வாகனம், வீடு போன்ற புதிய சொத்துக்களை வாங்கலாம். அட்சய திருதி அன்று ரியல் எஸ்டேட் வியாபாரம் உள்ளிட்ட புதிய முதலீடு செய்யலாம். அதிர்ஷ்டத்தை நமக்கு தேடித்தரக்கூடியதாக இருக்கு. புதிய பொருட்கள் எதுவும் வாங்க முடியாதவர்கள் தெய்வ வழிபாடு, தியானம், மந்திர ஜபம், யாகம் போன்றவற்றில் ஈடுபடலாம். மகாலட்சுமி மற்றும் பெருமாளுக்கு பூண்டு மற்றும் வெங்காயம் சேர்க்காத சாத்விகமான உணவுகளை மட்டுமே நைவேத்தியமாக படைத்து நாமும் உண்ண வேண்டும். அட்சய திருதி அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாள். அதனால இந்த நாட்களில் வீட்டில் எந்த ஒரு அறையும் இருட்டாக வைத்திருக்க கூடாது. விநாயகரை தனித்தனியாக வழிபடுவது இந்த நாள் தெய்வங்களை, இந்த இரு தெய்வங்களையும் விநாயகர் மற்றும் மகாலட்சுமியை நாம் தனித்தனியாக வழிபடுவதால் நம்முடைய வீட்டில் செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.